ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பூரம் ஏன் வழிபாட்டிற்கு சிறந்த நாள் என்று தெரியுமா? ஆடிப்பூரம் என்பது ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஒரு விசேஷமான நாளாகும். இந்த ஆடிப்பூரம் நாளில்தான் பூமாதேவியின் அவதாரமான ஆண்டாள் பெரியாழ்வாருக்கு மகளாக துளசி செடி அருகில் தோன்றியதாக புராணங்கள் கூறுகிறது. இந்த நாளில் ஆண்டாளை விரதம் இருந்து வழிபட்டால் நீங்கள் விரும்பிய நபர் வாழ்க்கை துணையாக வருவார் என்பது ஐதீகம். இந்த நாளில் ஆண்டாளுக்கு பிடித்த தாமரை மலர் மற்றும் கற்கண்டு சாதம் போன்றவற்றை வைத்து ஆண்டாளை வழிபடுவதும் மற்றும் ஆண்டாள் பாசுரங்களை பாடுவதும் மிகச் சிறந்த புண்ணிய பலன்களை தரும். மேலும் ஆடிப்பூர நாளில்தான் சிவபெருமானால் பார்வதி தேவிக்கு வளைகாப்பு வைபவம் நடத்தப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அம்பிகைக்கு வளையல் வைத்து வழிபட்டால் திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் அம்பிகைக்கு அணிவிக்கப்பட்ட வளையல் பிரசாதமாக பெற்றுக்கொண்டால் திருமண பாக்கியம் மற்றும் சகல சௌபாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வருடம் ஆடிப்பூரம் ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. அனைவரும் ஆண்டாளை வழிபட்டு அருள் பெற வேண்டும்.